நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم القلب. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நாளை நமது இந்தியா தேசத்தின் பதினெட்டாவது பார்லிமன்ற பொது தேர்தல் இருக்கின்றது. பதினெட்டாவது தேர்தல் இது. இந்தியா தேசம் சுதந்திரம் அடைந்த பிறகு பதினெட்டாவது தேர்தலை சந்திக்க இருக்கின்றது. மற்ற தேர்தல்களைப் போல இந்த தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் என்பது பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும், இப்படியும் சொல்லலாம், பாசிசத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு போர் என்று சொல்லலாம். முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது. தேர்தல் என்பது ஏதோ அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல. நாம் நினைத்துக் கொள்கிறோம் அரசியல்வாதிகள் தனி, இஸ்லாம் அரசியல்வாதிகளுக்கும் சம்மந்தம் இல்லை என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லவர்களே, இஸ்லாமும் அரசியலும் ஒன்றுதான். இஸ்லாமுக்குள்ள அரசியல் இருக்கின்றது. அரசியல் வேறு, இஸ்லாம் வேறு இல்லை. எத்தனோ நபிமார்கள் அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சான்று மூலியமாக கூறுகின்றான். ஒன்று, ஹஜ்ரத் சுலைமான், ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நபித்துவத்தையும் கொடுத்தான். நபித்துவத்தையும் கொடுத்தும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஒரு மன்னராகவும் அரசராகவும் ஆக்கியிருக்கின்றான். ஆட்சி ஆண்டார் யார்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாகிய ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் நாலு நபர்களுக்கு இந்த உலகமே ஆள்வதற்கு அல்லாஹ் தஆலா சக்தியை கொடுத்தான். அதில் ரெண்டு காஃபிர், ரெண்டு முஸ்லீம். ரெண்டு காஃபிர், ரெண்டு முஸ்லீம். ஆனால் யாரு? ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜுல்கர்னைன் இஸ்கந்தர் என்று சொல்லப்படும் இவர் இவர் உணர், அவர் நபி இல்லை, இவர் வந்து உலகத்தை ஆண்டார். நம்ரூது புக்த நசர், நம்ரூது காஃபிர், புக்த நசர் காஃபிர். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்கந்தர் என்று சொல்லப்படும் ஜுல்கர்னைன் துல்கர்னைன் யார்? சூரத்துல் காஃப்ல அந்த துல்கர்னைனுடைய இடம் பெற்றிருக்கின்றது. ஆகையால அரசியல் வேற, இஸ்லாம் வேற இல்லை. அரசியலுக்குள்ள இஸ்லாம் பயணிக்கின்றது. நாம் இதே மாதிரி சொல்லி சொல்லித்தான் இன்று நாம் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகமாக நாம் நம்மளை இந்த உலகம் ஆக்கிவிட்டது. ஆகையால எத்தனையோ நபிமார்களும் நபியாகவும் இருந்திருக்கின்றார்கள், இந்த உலகத்தை அரசாட்சியும் செய்திருக்கின்றார்கள். அதே போல் கம்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பதுங்கி பதுங்கி தான் எதை செய்தாங்க? தாவத்துடைய ஏகத்துவ பணியை செய்தார்கள். தாவத்துடைய பணியை அந்த அளவுக்கு துணிச்சலாக செய்ய முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இரண்டு பயணங்கள் இருந்தது. எல்லாம் அந்த பயணம்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு பயணம் மேராஜுடைய பயணம். இந்த பயணத்தில் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இரண்டாவது பயணத்தில் அரசியல் கலந்த பயணமாகத்தான் ஆன்மீகம் அரசியலும் கலந்திருந்தது மதீனா மதீனாவோட பயணத்தில். அதுதான் ஹிஜ்ரத்துடைய பயணம். எப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போயிட்டு இருக்கிற அந்த ஆயத்து ஞாபகம் எனக்கு. அப்போ துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் இந்த அடக்குமுறையை ஒழிப்பதற்காக எனக்கு அதிகாரத்தை கொடு. ஏன்னா அந்த அளவுக்கு அடக்குமுறையாக இருந்தாங்க. எங்க மக்கால பதிமூணு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, எண்ணில் அடங்காத கஷ்டம். ஒரே ஒரு துன்பத்தை அவங்க ஒரே ஒரு துன்பத்துக்கு ஆளாகல, எவ்வளோ துன்பத்துக்கு ஆளாகினாங்க ஆளாகினாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆளாகக்கூடாது. இனிமேல் என்ன செய்யணும்? நம்ம அதிகாரத்தை செலுத்தி ஹக்கை சத்தியத்தை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ் அதிகாரத்தை கேட்டாங்க. யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் நினைத்துக் கொள்கிறோம் ஏதோ சில வேலைகள் தான் இஸ்லாமுக்கு சம்பந்தப்பட்டது, இது மாதிரி தப்லீக் வேலை, மதரசா நடக்கிறது. ஏன்னா அரசியலும் இஸ்லாத்துக்குள்ள கலந்துருக்கிறது. இது தெரியாத விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் ஓட்டு நம்ம ஏன் போகணும், யாரோ போட்டு போறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வலா தக்துமு ஷஹாதா, உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மறைக்கக்கூடாது. உங்களுடைய வாக்குறுதிகளை மறை மறைப்பது ஹராமாகும். அல்லாஹ் தாலா நாளைக்கு கேள்வி கேட்பான். ஓட்டு என்பது இக்காலத்தில் வாஜிப் கட்டாய கடமை என்று சொல்லலாம். இப்போ இருக்கிற காலத்தில் சூழ்நிலை ஓட்டு அளிப்பது கட்டாய கடமை. ஓட்டை யார் நிராகரிக்கிறார்களோ அவர் ஹராமான செயல் செய்தவர் போல்தான். இப்போ வந்து ஃபத்வா கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த நிலைமையில இப்போ நாடு இருக்குது, அந்த நிலைமையில இப்போ நாடு இருந்து கொண்டது. அதனால உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக செலுத்தி ஆக வேண்டும். ரெண்டு விஷயத்தை எல்லாம் கேட்பான். நீங்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும். நல்ல நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும். இரண்டாவது, நல்ல தல தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். இது ரெண்டுமே நம்மில என்ன கட்டாய கடமை. பரிந்துரை என்னது? ஓட்டு போட வைக்கணும்.
ஷஹாதத்துனா நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடணும். ஏதோ எங்கள் பெண்கள் கோஷாவோடு இருக்கிறாங்க அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இதில் வந்து எதுனா செய்யக்கூடாது. தீனுல் இஸ்லாம் எங்கெங்கே என்ன செய்யணுமோ அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்குது. கண்டிப்பாக எவ்வளோ வயசாக இருந்தாலும் மூதாட்டியாக இருந்தாலும் சரி, வயசானவங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் என்ன செய்யுங்க, நாளைக்கு காலையில் ஃபஜர் தொழுதுட்டு நாளைக்கு எல்லாரும் எழுந்து தாஜ் தொழுது விட்டு ஃபஜர் தொழுதுட்டு இஷ்ராக் தொழுதுட்டு என்ன செய்யுங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி போங்க. என்ன செய்யுங்க, இந்த துவா ஓதிட்டு போடுங்க. அல்லாஹுமா லா துசல்லி அலைனா மல்லா இரஹம்னா, யா அல்லாஹ் யா ரப்பே எங்கள் மீது இரக்கம் காட்டாத தலைவர்களை ஆட்சியாளர்கள் எங்கள் மீது சுமத்தி விடாதே. இதுக்கெல்லாம் விளைவு யார்? நம்ம தான். நம்மளுடைய அமாலாமா அப்படி இருக்குது. அதனால் என்ன செய்யலாம், அநியாயக்காரர்களை வைத்து என்ன செய்யலாம், ஆட்சி செய்கின்றான். இந்த தேர்தல் மட்டும் பிஜேபி வென்று விட்டால் அடுத்த காலங்களில் தேர்தல் நடக்காது. அடுத்த காலங்களில் தேர்தல் சர்வ அதிகாரியாக மாறிவிடும். எல்லா மதத்துக்கும் எல்லா சமூகத்திற்கும் கஷ்டம் இருந்தாலும் அதிக அதிக துன் துன்புறுத்தலை சந்திக்க வேண்டியது நாம தான். என்ன செய்வோம் முதல் முதல்ல தெரியுமா? இப்போ யூபியில் நான் கேள்விப்பட்டேன், அது எந்த அளவுக்குன்னு தெரியல, ஜும்மாவுடைய தொழுகை அசல்ல வைன்னு சொல்லிட்டாங்க. ஜும்மாவுடைய தொழுகை அசல்ல வைங்க. இது மாதிரி மூணு நாள் பள்ளிவாசல் அங்கே காஃபிர்கள் பாசிசம் இருக்கக்கூடிய இடம், இவங்க அதை பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லி அந்த பள்ளியை கொளுத்திட்டாங்க. இரண்டாவது, பள்ளியில் மினாரா வைக்க முடியாது. மூன்றாவது, பெண்கள் கலாச்சாரம் மாறிடும், அனாச்சாரமாக மாறும். பெண்கள் வந்து புர்கா போட்டு போகிறது கேள்விக்குறியாக போயிடும். ஒரே நாடு ஒரே ஒன் எலெக்ஷன் ஒன் நேஷன் இப்போ அவங்க கொண்டு வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல், எல்லா மதம் எல்லாம் சமம் தான். பள்ளிவாசலுக்கு யாருன்னா போகலாம், கோயிலுக்குள்ளே யாரும் போக முடியாது. பள்ளிவாசலில் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யலாம், இந்த மாதிரி கொண்டு வருவான். அதுக்கு வெகு தூரம் இல்லை. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஜமாத்துலமா சொல்லிக்குது. நம்ம பல கட்சிகள் இருக்கிறான், ஏதோ சில கட்சிகள் எங்கள் மேலே கோபமாக கூட இருக்கலாம். இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு சொல்லிக்கிறான். காரணம் என்னன்னா, ஜமாத்துலமா வந்து ஏதோ சீட்டுக்காகியும் யாருன்னா இவங்க கவுன்சிலர் பதவி எங்கன்னா நீங்கள் ஒரு ஆலிமோ கவுன்சிலர் பதவிக்கு நின்றாரு அப்படின்னு சொல்லி உங்க மேலே காட்டுக்கு பார்க்கலாம். இல்லை எதனா ஒரு ஆலிம தேர்தலில் போட்டிட்டாரு, ஏதோ இயக்கவாதிகளாக சில ஆலிம்களை வழிநடத்தலாம். முழுக்க முழுக்க ஆலிம்களெல்லாம் ஹக்கு நேர்மைக்கு தான் பாடுபடுவாங்க. இன்றைக்கி அவங்கள வந்து கொச்சப்படுத்திக்கிட்டு அவங்கள வாய்க்கு வந்து இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. யாருக்கு இதெல்லாம் ச நஷ்டம்? அவங்களுக்கு தான் நஷ்டம். இன்றைக்கி ஜமியத்துல் உலமா இந்தியா லெவலில் இருக்கிற ஒரு ஆலிம்களுடைய சங்கம், இந்தியா லெவலில் அவங்களுடைய அஞ்சு எம்பி இருக்கிறாங்க. அவங்களுடைய தீர்ப்பு ஃபத்வா கொடுத்துட்டாங்க, இந்தியா கூட்டணிக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். இந்திய காலத்தில் இந்த பாசிசத்திற்கு எதிரான போராடக்கூடிய ஒரே வலிமையான கூட்டணி எது? இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில் இடம் பெற்றிருக்கிற கட்சிகளுக்கு தான் நீங்கள் வாக்கு போடணும். ஏதோ ஒரு முஸ்லீம் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் போட்டால் அல்லாஹ் கொடுத்த அமானிதத்தை நீங்கள் என்ன செய்ய மாதிரி துரோகம் பண்ண மாதிரி.
ஓமா அந்த ஒரு ஆயத்து இருக்குது, நீங்கள் உங்களுக்கு அமானிதம் அல்லாஹ் கொடுத்துக்கிறான். ஏன்னு சொன்னால் ஒட்டுமொத்தம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முஸ்லீம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் தன்னுடைய சுயநலத்துக்காக என்னது எனக்கு பதவி வேணும் அப்படின்னு சொல்லி யார் நிற்கிறாங்களோ அவங்க அவங்க பக்கம் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி தான் உலமாக்களோட கருத்து. உலமாக்கள் யாருமே இதை அரசியல் செய்யலை. இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம போராடி ஆகணும். இதுக்கு அடுத்தது எலெக்ஷனில் மீண்டும் பாசித்து நின்றால் ரெண்டாவது சுதந்திர போராட்டம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆகையால் ஈமான் வந்து நம்ம பக்கா இருக்கணும் அப்படின்னா பார்த்து என்ன செய்ய வாக்களிங்க. நாளைக்கு நம்மளுடைய ஏதோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. ஏதோ பீகாரில் யூபியில் நடந்தது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பெண்மணியை துணிமணி இல்லாத இழுத்துட்டு போனாங்க. அந்த பெண்மணி உயிரோடு வாழல, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தை தற்கொலை பண்ணிடுச்சு. மனிதன் தன்மானத்தோடு வாழ்வான். தன்மானத்தோடு வாழ்வதற்கு என்னது அல்லாஹ் தாலா கொடுக்குற ஒரு கடைசி ஆயுதம் வாக்குறுதி தான். வாக்குறுதினா இது ஓட்டு சீட்டு, ஓ ஓட்டு. ஆகையால இந்த ஒரு ஒரு மைக்கு இருக்கிற வலிமை எதுக்குமே இல்லை. அல்லாஹ் தாலா வல் கல்லமி ஒமா எஸ்துருன்றான். அல்லாஹ் பேனா பற்றி பேசுகிறான். பேனா எவ்வளோ இருக்குது? ஒரு பேனா அல்லாஹ்வுடைய பேனா இருக்குது. இரண்டாவது மலக்குமார்கள் கையில் இருக்கக்கூடிய பேனா, மூன்றாவது பேனா மனிதர்கள் கையால் இருக்கக்கூடிய பேனா. இது ஒரு பேனா தான். அல்லாஹ் நினைத்தால் என்ன செய்யலாம்? மனிதர்களுடைய தலையெழுத்து எழுதலாம். அதே மாதிரி அல்லாஹ் சொன்னால் மலக்குமார்கள் என்ன செய்யலாம்? மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றலாம் அந்த பேனா மூலியமா. அல்லாஹ் சொன்னால் மட்டும்தான். அதே போல் மனிதர்கள் அல்லாஹ் சொன்னாலும் சொன்னாட்டாலும் அவனுடைய சூழ்நிலத்தில் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுக்கு மீறி கூட என்ன செய்யலாம்? அவனுடைய பேனா மூலியமாக ஒரு மை மூலியமாக என்ன செய்யலாம்? அவன் தலையெழுத்து மாற்றலாம். ஒரு கையெழுத்து போட்டால் என்ன ஆகும்? தலைகளை மாறி இப்போ ஆயிரம் நம்ம பேசுகிறோம், அந்த ஒரு மை என்ன ஆகுது? தலையெழுத்து மாற்றதா இல்லையா? ஆகையால இந்த தேர்தல் என்பது முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கிறது. அதே மாதிரி தப்லீக் ஜமாத் சாத்திகளுக்கும் அன்பான வேண்டுகோள் ஜமாத்துல் மூலியமாகவும் ஜமியத்துல் மூலியமாகவும் நேற்று கொடுத்துக்கிறாங்க. உங்களோட ஜமாத்து நீங்கள் மூ மூணு நாளைக்கு ஜமாத்துக்கு போகலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக பயணிக்கக்கூடிய சுயநிலை இல்லாத ஒரு சேவை தப்லீக் ஜமாத் சேவை. என்ன செய்யுங்கன்னா எலெக்ஷன் ஓட்டு போட்டு மறுநாள் போகுது. ஒரு மூணு நாள் மறுநாள் கணக்கு வச்சுங்க, இன்றைக்கே போகாதீங்க. யாருன்னா வெகு தூரம் இல்லை, மூணு மாதம் நாலு மாதத்தில் யாருன்னா இருந்தாலும் தயவு செய்து அவங்களை என்ன செய்யுங்க, ஊருக்கு குறைத்து ஓட்டு போட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ரெண்டாவது போகலாம். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. இது இருந்தும் நம்ம செய்யலைன்னா அப்படின்னா கல்லா அல்லாஹ்வின் மன்றத்தில் நம்ம என்ன செய்யணும், பதில் சொல்லி ஆகணும். நம்மளால் ஒரு நல்ல தேர தலைவரை தேர்ந்தெடுத்தால் பிரச்சனை இல்லை. நாம் வந்து தகுதி இல்லாத தலைவர்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவர் செய்கிற பாவத்துக்கு ஹராமான காரியத்துக்கு நம்ம உறுதுணையாக ஆகக்கூடாது. உறுதுணையாக அதான் வலா தக்தும் ஷஹாதா, உறுதுணையாக ஆகுனா நீங்கள் அல்லாஹ்வோட மன்றத்தில் நாளைக்கு கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். எலெக்ஷன்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எத்தனையோட இருந்துட்டோம். இது உள்ளாட்சி இல்லை, இது எம்எல்ஏ, இது எம்பிக்களுக்கான தேர்வு இல்லை. ஒரு நாட்டை இது வந்து என்ன நாடு, ஜனநாயக நாடா அல்லது இந்து நாடா என்று இது சோதிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் இருக்கிறது.
அதனால் இந்தியா என்பது ச சாதாரண நாடு அல்ல. இந்தியாவுக்கும் காபத்துல்லாவுக்கும் ஆழ்ந்த தொடர்பு இருக்கின்றது. அதனால தான் காபத்துல்லால ருக்குனல் ஹிந்து என்ற ஒரு மூளை இருக்குது. ருக்குனல் ஹிந்து என்று இந்தியாவோட மூளைன்னு சொல்லி இருக்குது. எப்படி வந்தது இந்தி இந்தியாவின் மூளை? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டது ஒரு ஒருங்கிணைந்த இந்தியாவில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள். இலங்கையில் இறங்கினார். அவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தால இறங்கினாங்க. இந்தியாவிலிருந்து இறங்கி வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். இதெல்லாம் வரலாறு தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவிலிருந்து அதிகமாக பயணித்தார்கள், காபத்துல்லாவிற்கு சென்றார்கள் என்று ஒரு வரலாறு உண்டு. அதனால் இந்தியாவுக்கும் காபத்துல்லாவுக்கும் ஆழ்ந்த தொடர்பு இருக்கின்றது. இது யாராலும் மறுக்க முடியாது. இதெல்லாம் நம்மளுக்கு வரலாறு தெரியல தினால இப்போ வர வர இன்டர்நெட்டு இந்த தொலைத்தொடர்புலாம் இருக்க பழைய வரலாறுகள்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது. ஆகிற கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, நாளைக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் போய் கரெக்டான முறையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டே கால் வரைக்கும் ஆண்கள் ஓட்டு போடுங்க, பெண்களும் கூட்டு போங்க உங்களுக்கு கூட. அதுக்கு பிறகு சில ஆண்கள் எல்லா பள்ளியிலும் ஒரே நேரத்தில் தொழுவு இருக்காது. அதனால் கொஞ்சம் தியாகம் பண்ணி என்ன செய்யுங்க, அந்த நேரத்தில் பெண்கள் போகிற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிவிட்டு ரெண்டு மூணு பேர் வேறு பள்ளியில் போய் தொழுதுட்டோம். எல்லா இடத்துலையும் அது மாதிரி ஏற்பாடு செய்யணும். ஏற்பாடு செய்தால் தான் முழு வாக்கும் நம்ம அஞ்சு பர்சன்ட் இருந்தாலும் அஞ்சு பர்சன்ட் வாக்கு இந்த இந்த சட்டமன்றத்தில் பதினோரு பர்சன்ட் வாக்கு முஸ்லீம்களோட வாக்கு இருக்குது. பதினோரு பதினஞ்சுன்னு சொல்லலாம். பதினஞ்சு பர்சன்ட் வாக்கு ஒரே ஒரு கட்சிக்கு போச்சுன்னா அவன் தான் வெற்றி தோல்வி. எனக்கு இல்லை அங்கே கொடுத்துட்டாங்க ஒரு சீட்டு, இங்கே கொடுத்துட்டாங்க ஒரு சீட்டு, அந்த மாதிரிலாம் தாவாதீங்க. தாவுனா நம்ம தான் வந்து நடுத்தர நிற்போம். ஆகிய உலமாக்களுடைய பேச்சு கேட்டு என்ன செய்யுங்க, அமல் செய்யுங்க. எந்த உலமாக்களும் சீக்கிரம் முடிவெடுத்த மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் தெரியும், என்னடா அது பகிரங்கமாக அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு. அரசியலும் அதான் சொன்ன, அரசியலும் இஸ்லாமும் தனி தனியாக இல்லை, இருக்குது தான். நம்ம அரசியலே நம்ம செய்கிறதில்ல. எது எப்படின்னா நபி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர கிலோ கிலோமீட்டர் என்ன செய்தாங்க, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அமைத்தாங்க. இது அரசியல் அல்லவா? இது அரசியல் இல்லையா? ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ பிறந்தார்கள், எகிப்தில் எகிப்தில் ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்தார்கள் அல்லவா? இவர் நபி தானே. ஒரு ரேஷன் முறையை அரசியல் இப்போ என்னென்ன கவர்மெண்ட்டில் சலுகை இருக்கின்றதோ அனைத்து சலுகைகளும் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ரேஷன் திட்டத்தை யார் அறிமுகப்படுத்துனது? ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது அரசியல் அல்லவா? அதனால் அரசியல் வேற அல்ல, இது இல்லை. இப்போ செய்கிற அரசியல்வாதிகள்னா என்ன, அது மாசுபட்டிருக்கலாம். அரசியல் என்பது சுத்தமான ஒரு சேவை தான், அது நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. கண்ணியமிக்க அல்லாஹ்வினர்களே, இன்றைக்கி நம்முடைய சில ஒற்றுமை இல்லாத காரணத்தினால சின்ன சின்ன ஒரு வார்டுகளில் கூட முஸ்லீம்கள் இருக்கிற வார்டில் கூட முஸ்லீம்கள் ஜெயிக்க முடியல. என்ன காரணம்? ஒன்று கட்சி போரா போ போட்டி, அவன் அந்த கட்சி இவன் இந்த கட்சி, ரெண்டாவது இயக்கம், மூணாவது ஈ ஈகோ. இதனால என்ன செய்யணும், எத்தனையோ முஸ்லீம்கள் ஜெயிக்கக்கூடிய இடத்தெல்லாம் நம்ம கோட்டை விட்டு உட்காந்துருக்கோம். ஆகையால் அல்லாஹ் தஆலா இந்த தேர்தலில் வந்து நல்ல ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. சூரத்துல் காஃப் ஓதுங்க. வீட்டில் பெண்களுக்கு சொல்லுங்கள். சொல்லிட்டு துவா செய்துட்டு இன்ஷா அல்லாஹ் துவா செய்துட்டு ஓட்டு போடுங்க. துவா செய்துட்டு வெளியே வெளியே வாங்க. அல்லாஹ் லா லா தக்னத் மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ் சொல்கிறான்ல, என்னுடைய அருட்கொடை நீங்கள் நிராசை ஆக்கிவிடாதீர்கள். யாருமே ஒரு உலகம் மொத்தமே இந்தியாவுக்காக துவா செய்யுது, இந்திய தேர்தலுக்காக. அல்லாஹ் யாருமே நல்லா இருக்கிற துவா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்குவான் இன்ஷா அல்லாஹ். ஆகியால நம் வாக்கை செலுத்தி நேர்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுப்பதற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.